ஆ இடுப்ப புடி, இடுப்ப புடி, ஆ இடுப்ப புடி, கையை பிடிச்சிக்கா. பந்தை மேலு கீழே பற்றாம முத போனதையும் இடுப்பை தான் பிடிக்கணும். பின்னாடி ஓடி இடுப்பை பிடிச்சிடணும். அப்புறம் பந்தத்தை ஒரு ஆளுக்கு அருவா ஒரு ஆள் பிடிச்சிக்காங்க. நீ வா, அப்படியே மெதுவாக விட்டுருங்க. அவர் விட்டு சொல்லும்போது எல்லாம் மெதுவாக விட்டுருங்க. ஆ அப்படியே பின்னாடியே வாங்க. வா கருப்பா இறங்கு. ஆ எங்க இருக்கு வா. ஆ ரெடியாரு. அங்க ஒரு ஆள் பிடிப்பா அந்த கருப்பனை, உள்ளூர் கருப்பனை புடி. ஆ புடி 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 புடி, இருப்ப புடி, இருப்ப புடி. தூக்கி விடுப்பா அந்த கருப்பனை, தூக்கி விடுப்பா. என்னம்மா என்னம்மா எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறியே? நல்லா குழைய விடுங்கம்மா. சாமி வரும்போது நம்ம சாமிக்கு எவ்வளோ குழைய போடுறோமோ நல்லதும்மா நம்மளுக்கு. கை தட்டுங்க, குழைய போடுங்க. அப்படி சொல்லு. நம்ம சொல்லி கேட்டா கேட்கல.
இல்ல கை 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 தட்டுமா, கை தட்டி கொலை போடுமா, கை இல்ல கை கை தட்டு கை தட்டுமா, இல்ல கை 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 கை.
சரி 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 சரி, நல்லா தெளிவாக சொல்லி தரடா சாமி.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை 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 பொறுமையா பொறுமையாடு பொறுமையாடு.
கருப்பு பொறுமை பொறுமை பொறுமை.
ஆ விட்டு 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 விட்டுருங்க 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 விட்டு விட்டு விட்டுருங்க.
எல்லாம் சின்ன பிள்ளைய கொஞ்சம் பார்த்து.
ஏய் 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 ஏய்
ஆ ஆ போ போடா. ஆ ஏத்து போ, பின்னாடியே போ. கையை பிடி, இடுப்ப பிடி, இடுப்ப பிடி, போய் பிடி, விட்டுறாத.
பிடி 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 விட்ட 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 விட்டுறாதே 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 பிடிங்க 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 விட்டுற விட்டுற விட்டுற.
விட்டா எங்க போறே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அருவா பிடிக்கணுமா? ஏய் அருவா பிடிக்கணுமா?
ஆ அறுபது நிமிஷம் கொடுங்க.
ஆ போ, போய் வாங்கிட்டு சொல்லு, அருவா வாங்கிட்டு சொல்லு. போண்டா நேரம் இல்லடா. ஏய் மணியே ஐவாடி அருவாடுடா.
அப்படியே முல்லை முல்லை விடுங்க முல்லை விடுங்கண்ணே முல்லை முல்லை விடுங்க
ஏய் போடா, அருவா பிடிக்க சொல்கிறேன் வாங்கி.
முல்லை விடுங்க அப்படியே முல்லை விட்டுருங்க முல்லை விடுங்க முல்லை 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 விட்டுருங்க முல்லை விட்டுருங்க.
அப்படியே அருவா வாங்கிட்டு இங்கிட்ட அப்படியே இங்கிட்டு இங்கிட்ட அப்படியே கூட்டியாங்க கூட்டியாங்க.
தலை தலைக்க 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 தலைக்க.
பொறுமை பொறுமை.
ஏ ஏ ஆ ஏ ஏ ஏய் போறா போறா கருப்பா. ஏ ஏ ஏ கருப்பு. ஏய் ஏய்.
ஏய் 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 ஏய்.
ஏய் ஆ அப்படி இப்படி இப்படி இடுப்ப அப்படி. ஆ அப்படி பிடிச்சிரு. பொறுமை பொறுமை பொறுமை.
அண்ணே இந்த மண்ணெண்ணெய் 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 ஊற்றி விடணே. மண்ணெண்ணெய் ஊற்றி தீப்பந்த பற்ற சொன்னேன். அப்படியே அருவாள் அருவாளை வாங்கிட்டு வாங்க. அப்படின்னா அருவாளை பிடிங்க.
சாமிக்கிட்ட அருளை வாங்கிட்டு வந்து இங்கிட்டு மூணு நாள் அங்கிட்டு மூணு நாள் அருவாளை பிடிங்க.
அப்படியே அருவாள் அருவாளை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு அப்படியே நேரம் பிடிச்சாங்க.
புடி வாங்க, முன்னாடி வந்து புடி வாங்க.
முன்னாடி முன்னாடி பிடிச்சாங்க.
கருப்பசாமி காவி கொடுக்குறத எல்லோரும் பார்க்கணும். கிட்ட வாங்க, கைதட்டி ஆரம்பிங்க, பக்கத்துக்கு வாங்க.
எல்லாருமே கைதட்டி ஆரப்படுத்த. கொஞ்ச நேரம் கைதட்டி ஆரப்படுத்துமா? இல்லை கைதட்டி பெண்கள்லாம் கொஞ்சம் குலவ சத்தம் போடுங்க. குலவ சத்தம் போடுங்க.
என்ன நம்ம கிராமத்தில் இருந்துக்கிட்டு குல சத்தம் போடாமல் இருக்கீங்களே.
ஆ பிடிங்க. அதுக்கு அதுக்கு நேரம் பிடிங்க. அதுக்கு நேரம் ஆ அப்படி அங்கே பிடிங்க.
ஆ அப்படி நம்ம சாமிக்கு உகந்தது அதுதான்.
அப்படி பிடிங்க.
சாமி நடம் வைக்கிறேன்.
கொஞ்சம் முன்னாடி போங்க. கொஞ்சம் முன்னாடி அண்ணே, கொஞ்சம் முன்னாடி அங்கே தள்ளி போங்க. அரு கொஞ்சம் அங்கே தள்ளி போங்க.
இல்லை இல்லை நிற்க நிற்க
அங்கே கொஞ்சம் தள்ளி போங்க. வாங்க இளைஞர்கள் வாங்க. அப்படியே சாமி விட்டுருங்க. சாமி விடுங்க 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 விடுங்க.
இங்கிட்டு இங்கிட்டு மூணு ஆள் அங்கிட்டு மூணு ஆள் பிடிங்கப்பா.
பிடிங்க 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 வாங்க.
அருவா பிடிங்க.
கொஞ்சம் கீழே தனிச்சு கொஞ்சம் பிடிங்கண்ணே.
முழங்கால் நேருக்கு கீழே வச்சு தனிங்க.
ஒரு ஆ S.K.S கொஞ்சம் கூட நின்று சொல்லுப்பா. S.K.S
ஆள் வெயிட்டான ஆள், பின்னாடி மேலே ஏறதையும் பிடிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு இளைஞர்கள் நல்லா வளர்த்தியான ஆளை நின்றுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ. கொஞ்சம் பின்னாடி நின்னுக்கங்கண்ணே. கொஞ்சம் அப்படி அப்படி அங்கே நின்னுக்கங்க. கொஞ்சம் பின்னாடி நின்னுக்கங்க.
ஆளை மட்டும் கீழே சாச்சிடாம.
இங்கிட்டு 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 நின்னுங்க. இங்கிட்டு நின்னுங்க. ஏய் எல்லாம் எந்திரமா, எல்லாம் எந்திரிச்சு குலவ சத்தம் போடுமா. எல்லாம் கும்மி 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 தட்டுமா. கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏ ஆ பின்னாடி ரெடியா மேலே ஏறும் இடுப்பு அப்படி பின்னாடி பின்னாடி வா. ஏய் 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 எல்லாம் கைதட்டு கைதட்டு. கருப்பசாமியை பார்க்கணும்னா கைதட்டு. புடி நல்லா அருவாளை பின்னாடி சாய விடாத நிமித்து. ஆ எல்லாம் கைதட்டுமா, கைதட்டி கூட போடுங்கம்மா. ஆ ஆ அப்படி போடுங்க. சாமி கேட்கணும், உள்ளூர் சாமிக்கெல்லாம் கேட்கணும். பேசுங்க பேச.
கைதட்டு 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 கொலவ சத்தம் போடுமா. அப்படியே அப்படியே கேளுங்க. அப்படியே அரு- அருவாளை கேளுங்க. அப்படியே அருவாளை கையில கொடுத்து விளைக்குங்க. அப்படியே அருவாளை கையில கொடுத்து கையில விளைக்க விளைக்க கையில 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 கொடுங்க. கையில கொடுங்க. தள்ளிக்க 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 தள்ளிக்க. Hey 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 hey. ஆ புடி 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 கேமரா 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 புடி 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 புடி. அப்படியே அப்படியே உள்ள கொண்டு வாங்க. அப்படியே உள்ள கொண்டு வந்துருங்க. உள்ள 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 கொண்டு வாங்க. உள்ள உள்ள அதுல பின்னாடி இதுல போட்டு அப்படியே முல்ல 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 அப்படியே உள்ள முல்ல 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 கூட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் முன்னாடி வாங்க. எல்லாம் முன்னாடி வாங்க. எல்லாம் முன்னாடி வாங்க. இங்க முன்னாடி வாங்க. பின்னாடி பயப்படாது. மைக்க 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 பிடிச்சுக்கணும். மைக்க பார்த்துங்க. விழுந்து விழுந்து.